வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நேரடி நெல் விதைப்புல களைக்கொல்லி மேலாண்மை பற்றி தான் பார்க்க போறோம். நிறையா விவசாயிகள் கேட்டிருக்காங்க, நேரடி நெல் விதைப்புல களைக்கொல்லி மேலாண்மை பற்றி போடுங்க. இப்போ வந்து நிறையா விதமான களைகள் வருது, புதுவிதமான களைகள் நிறையா வருது, அடித்தாலுமே மருந்துகள் வந்து கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி இதுக்கான களைக்கொல்லிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நேரடி விதைப்பு பண்ணுறவங்க களைக்கொல்லி அடிக்கிறது வந்து தாமதப்படுத்துனீங்கன்னா நீங்கள் வந்து பயிரை கொண்டுட்டு வர முடியாது. இது ரொம்ப முக்கியமானது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நேரடி நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் வந்து எப்படி வயல் ஓட்டி நல்லா பண்படுத்தி நெல் விதைச்சு கொண்டுட்டு வரணும், அதை கரெக்டான டைமிங்கில் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணுற விவசாயிகள் வந்து கரெக்டான டைமிங்கில் களைக்கொல்லி அடிக்கணும் அப்படிங்கிறத வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியமானது. நீங்கள் எல்லாமே பண்ணிட்டு அந்த களைக்கொல்லியில் நிறைய விவசாயிகள் வந்து கோட்டை விட்டுறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியில் நிறையா மாட்டிக்கிறீங்க, களையை கண்ட்ரோல் பண்ண முடியாமல், எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு தெரியாமல் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இதனால வந்து நிறையா விவசாயிகள் வந்து வயலை திரும்ப ஓட்டிடுறது, களையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்ட்டு. அதே மாதிரி வந்து இந்த களைகளே வந்து நிறையா முளைச்சோடனே ஆட்களை விட்டு எடுக்கிறோம்னு சொல்லி செலவு அதிகமாக பண்ணுறது, களைக்கொல்லி அடிச்சுமே கேட்க மாட்டேங்க, இல்லை அதிகமான டோசேஜ் போட்டு அடிக்கும்போது செலவு அதிகமாக போகிறது, இந்த மாதிரி வந்து நிறையா இஷ்யூஸை வந்து விவசாயிகள் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைமிங்கில் மருந்து அடிக்கிறது இல்லை. அதே மாதிரி என்னென்ன களைகளுக்கு என்னென்ன களைக்கொல்லி கேட்கும் அப்படின்னு தெரியாமல் இவங்க வாட்டுக்குள்ள வந்து ஒரு குத்து மதிப்பாக வந்து எல்லா களைக்கொல்லியும் சேர்த்து அடிச்சிடுறது. அதனால தான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம். முக்கியமாக வந்து நேரடி நெல் விதைப்பு பண்ணுற விவசாயிகள் வந்து ஒவ்வொரு களைக்கும் வந்து தனித்தனியான களைக்கொல்லிகள் இருக்குது. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் கேட்கும், அந்த களைகளுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஒரு குத்து மதிப்பாக வந்து களைக்கொல்லிகள் வாங்கி அடிப்போம் அப்படின்ட்டு அதுக்கு உண்டான கலை, அந்த என்ன களைக்கொல்லி அடிக்கிறோமோ அதுக்கு உண்டான களைகள் மட்டும்தான் கண்ட்ரோல் ஆகும். மற்ற களைகள் அப்படியே இருக்கும், திரும்ப அதுக்கு ஒரு களைக்கொல்லி அடிப்பாங்க. அதனால தான் நான் வந்து நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது ஒரு ப விதப்பு விதைச்சு ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாள் போட்டும், அதுக்கப்புறம் வந்து என்ன களைகள் உங்கள் வயலில் முளைக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி களைக்கொல்லி அடிங்க அப்படின்னு ஓயாமல் சொல்கிறது. ஏன்னா வந்து அந்த இடத்துலையும் வந்து நீங்கள் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க, என்ன களைகள் வருதுன்னே தெரியாமல் ஒரு குத்து மதிப்பாக ஒரு களைக்கொல்லி வாங்கி அடிப்போம், எல்லாமே கண்ட்ரோல் ஆயிரும் அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நார்மலாக அடிக்கிற களைக்கொல்லிகள் வந்து ஒரு சில களைகள் கேட்கும், கேட்காத. அப்புறம் திரும்ப திரும்ப அடிக்கும்போது வந்து பயிர்களும் வந்து உட்காந்துட்டே இருக்கும். பயிர்கள் வந்து அடுத்தடுத்து களைக்கொல்லி கொடுக்கும்போது நமக்கு வந்து இதோட பாதிப்புகள்லாம் எப்போ தெரியும்னா மகசூலில் கண்டிப்பாக தெரியும். அதனால தான் வந்து என்ன களைகள் இருக்குது அப்படிங்கிற பார்த்து அதுக்கேற்ற மாதிரி களைக்கொல்லிகள் கொடுக்கணும். இப்போ களைக்கொல்லிகள் பற்றி பார்ப்போம். என்னென்ன களைக்கொல்லிகள் எது எது கேட்கும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். முதல்ல வந்து பிஸ்பர் பேக் சோடியம். இது வந்து ஒரு ஏக்கர், அதாவது வந்து விதப்புக்கு வந்து நூற்றம்பதுலேருந்து இரநூறு எம்எல் வரையும் கொடுக்கணும். பதினஞ்சு நாள் சின்ன களைகளாக இருக்குது, ரெண்டு இலை மூணு இலை இருக்குன்னா நூற்றம்பது எம்எல் கொடுக்கலாம். அதே வந்து கொஞ்சம் களைகள் அதிகமாக இருக்குது, கொஞ்சம் பெரும் பில்லுகளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இரநூறு எம்எல் கொடுக்கணும். பிஸ்பர் பேக் சோடியம் என்னென்ன இதுகள் கேட்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பில்வகை களைகள் கேட்கும், ஓரளவுக்கு வந்து பூண்டு களைகள் இதுகள் கேட்கும். பில்வகை களைகளுக்கு வந்து இது வந்து நல்ல கண்ட்ரோல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அல்மிக்ஸ் டெக்னிக் வரும். அல்மிக்ஸ் டெக்னிக் வந்து எட்டு கிராம் பாக்கெட்டில் வரும். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து எட்டு கிராம் தான். மேக்ஸிமம் வந்து இது ஒரு ஏக்கருக்கு தான் போட முடியும். எட்டு கிராம் பாக்கெட்டாக தான் வரும். இது எது கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாக்கொடி, அசம்பு, ப்ளஸ் வந்து இந்த பூண்டு வகை களைகள்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி களைகளுக்கெல்லாம் வந்து இது வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது வந்து கண்டிப்பாக வந்து இது கூட சேர்த்து அடிக்கணும். அதுக்கு அடுத்து வந்து உங்கள் வயல்களில் கொடி பில்லு, அதே மாதிரி வந்து நெல் மாதிரியே வந்து முளைச்ச ஒரு பில்லு, அதை வந்து ஆணை பில்லு அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய ஏரியாக்களில். அந்த பில்லே பார்த்தீங்கன்னா நெல் மாதிரியே வரும், பூ வரும்போது தான் தெரியும். அந்த மாதிரி களைகள் இருக்கா அப்படிங்கிற பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு வந்து எதை அடித்தாலுமே கேட்க மாட்டேங்குது, கண்ட்ரோல் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன களைக்கொல்லி கொடுக்கலாம்? சைக்ளோபாப் பூட்டைல் டென் பர்சன்டேஜில் வரும் ஈஸியில். இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூற்றம்பது எம்எல் வரைக்கும் கொடுக்கலாம், களையோட சைஸை பொறுத்து. அது வந்து கொடுத்தீங்கனாலுமே இந்த களைகள் எல்லாத்துக்குமே கொடிப்பில்லுக்கும் கேட்கும், ப்ளஸ் வந்து நெல் மாதிரியே வர்ற களைகளுக்கும் வந்து நல்ல கண்ட்ரோல் வரும். இந்த நெல் மரட்டி அந்த மாதிரி சொல்லுவாங்க, அந்த மாதிரி களைகள் கொஞ்சம் ஹார்டான களைகள், கொடிப்பில் மாதிரி ஓடுற களைகள், அது எல்லாத்துக்குமே வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அதுக்கடுத்து வந்து கோரை இருக்குது அப்படின்னா இது கூட வந்து டூ ஃபோர்ட்டி வந்து ஒரு கால் கிலோ ஏக்கருக்கு. இது எல்லாமே சேர்த்து அடித்தாதான் உங்களுக்கு வந்து இந்த விதமான களைகள் எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகும். நீங்கள் ஆரம்பத்தில் வந்து களைகள் என்ன இருக்குன்னே கவனிக்காமல் நார்மலாக ஒரு ரெண்டு மருந்தை வாங்கி அடிச்சுட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கொடிப்பில் இந்த மாதிரிலாம் இருக்கும். நார்மலாக வந்து பெஸ்பர் பேக் சோடியம் அந்த மாதிரி களைக்கொல்லி அடிச்சுட்டு, இல்லை வந்து அல்மிக்ஸ் இது ரெண்டையும் சேர்த்து அடிச்சுட்டிங்கன்னா கோரைக்கு கேட்காது. ப்ளஸ் வந்து கொடிப்பில்லு அந்த நெல் மாதிரியே வர்ற களைகள் இது எல்லாத்துக்குமே வந்து கேட்காது. அது ரெண்டும் அப்படியே இருக்கும். அப்புறம் திரும்ப களைக்கொல்லி அடிக்கிற மாதிரி இருக்கும். இப்படியே அடுத்தடுத்த இதில் களைக்கொல்லின்னு போகையில் உங்களுக்கு வந்து நிலமும் வந்து கண்டிப்பாக வந்து களைக்கொல்லிகள் அதிகமாக பயன்படுத்த மண் வந்து வீணாகிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது, பாழாகிற வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு அடுத்து வந்து நீங்கள் தொடர்ந்து களைக்கொல்லி பயன்படுத்தும் போது பயிர் வந்து உட்காந்துட்டே தான் இருக்கும். பயிர் வந்து டக்குன்னு கிளம்பாது. அதனால வந்து அந்த பயிரையும் பார்க்கணும். நம்ம ஒரு டைம் அடிச்சுட்டு திரும்ப உரம் போட்டு பயிரை கிளப்பி கொண்டு வர்றதே கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். அதே நீ வந்து தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டு இருக்கையில பார்த்தீங்கன்னா பயிர் ரொம்ப உட்கார ஆரம்பிச்சிடும். அதனால அதுக்கேற்ற மாதிரி களைக்கொல்லி அடித்து பயிரை கொண்டுட்டு வர்றது ரொம்ப முக்கியமானது. இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நேரடி நெல் விதைப்பு பண்ணுற விவசாயிகளுக்கு பெரிய போராட்டமே களைகள் தான். அந்த களைகளை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வாங்க. ஏன்னா இப்போ ஒரு நெல் பயிர் பண்ணுறோம் அப்படின்னா நூறு சதவீதத்தில் ஒரு ஐம்பது சதவீதம் வந்து விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறதே களைகள் தான். இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஆரம்பத்திலே அந்த களைகளுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து கரெக்டாக கொண்டு வருவீங்க. ஏன்னா களைக்கொல்லி அடித்து தான் அந்த களைகளை கண்ட்ரோல் பண்ணுமா, வேறு எதுவுமே பண்ண முடியாதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து களைக்கொல்லி அடித்து தான் நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரணும். இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா சரியான ஆட்கள் கிடைக்கிறதில்ல. ஆட்கள் வந்தாலுமே அது சரியாக வந்து வேலை பார்த்து அதை கண்ட்ரோல் பண்ணுறதில்ல. அடுத்தது வந்து ஆட்களோட கூலிகள் அதிகம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து நெல்லில் வந்து இன்னும் நெல் ஒரு மூட்டை ஒன்றும் நாலாயிரம் ஐயாயிரம் விற்கிறது இல்லை, ரொம்ப ரேட்டு கம்மியாக தான் போகுது. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம செலவு பண்ணி செலவை சு சுருக்கி நம்ம வந்து மகசூல் எடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து நீங்கள் வந்து பண்ணுங்கள், ரொம்ப முக்கியமானது. அடுத்து இன்னொரு விதமான களைக்கொல்லி சொல்கிறேன். இது நீங்கள் ட்ரை பண்ண முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என் வயல்லையும் ட்ரை பண்ணியிருக்கேன். ரிசல்ட் பேஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. களைகள் ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்குது. நேரடி நெல் விதைப்பு பண்ண விவசாயிகள் எங்கள் வயலில் வந்து எங்கள் வயலில் தண்ணிக்கு பஞ்சம் இல்லை, நல்லா தண்ணி வசதி இருக்குது, தொடர்ந்து தண்ணி வைக்க முடியும் அப்படின்னா மட்டும் இந்த களைக்கொல்லி ட்ரை பண்ணுங்கள். இது என்ன களைக்கொல்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா two forty two forty வந்து பவுடர் டைப்பில் வரும். இதை வந்து ஒரு அரை மூட்டை யூரியாவில் கலந்து நீங்கள் வந்து உங்கள் வயல்களில் களைக்கொல்லி எதுவுமே அடிக்காத டயத்தில் களைகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, பயிரும் களையும் ஒன்றா இருக்குது, தெரியவே இல்லை அப்படின்னா ஒரு விதைச்சி ஒரு இருபது இருபத்தஞ்சி நாள் கேப்பில் இந்த களைக்கொல்லியை பயன்படுத்தலாம். டூ ஃபோர்ட்டி வந்து ஒரு கால் கிலோவிலேருந்து ஒரு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம், அது கூட யூரியா ஒரு அரை மூட்டை, கொஞ்சம் மணல் சேர்த்துங்க. இது எல்லாமே கலந்து வயலில் பரவலாக மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி களைக்கொல்லியை போட்டு அதுக்கப்புறமும் தண்ணி நிற்கணும். மினிமம் வந்து களைகளை அழுகி போடுறதுக்கு வந்து ஒரு வாரம் பத்து நாள் ஆகும். பத்து நாளில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து களைகள் எல்லாமே அப்படியே கரைஞ்சி அழுகி போயிடுது. நல்ல கண்ட்ரோல் இருக்குது. பயிருக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பயிருக்கு எந்த பாதிப்பும் வரல. பயிர்கள் எல்லாமே ஆனால் உட்காந்தான் எந்திரிக்குது. இந்த களைக்கொல்லி போட்டால் திரும்ப நீங்கள் களைகள் எல்லாம் அழுகி போனோடனே மேலே வந்து உரங்கள் போட்டு விட்டீங்கன்னா பயிர் டக்குன்னு கிளம்பி வந்துடுது. களைகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் கிளம்பி வரல. ஆனால் இது வந்து அடித்தோடனே வயல் ஃபுல்லாக இது போட்டோடனே வயல் ஃபுல்லாக சுத்தமாக இதாகிருதா, திரும்ப வந்து களைகளே வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்ச நாள் வரைக்கும் களைகள் உட்காந்தபடி தான் இருக்கும். இது போட்டு ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா களைகள் கிளம்ப ஆரம்பிச்சிருது. ஆனால் அதுக்கு அது இந்த களைகள் வந்து பயிர் கூட போட்டி போடுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அது பயிர் கூட போட்டி போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இல்லை. ஆனால் இது வந்து இந்த டெக்னிக் வந்து யூஸ் பண்ணும்போது வந்து ஓரளவுக்கு நல்லா கண்ட்ரோல் இருக்குது. அளவு ரொம்ப முக்கியம், அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி போட்டிங்கன்னா நல்லா கண்ட்ரோல் இருக்குது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு மேலே சொன்ன மருந்துகள் எதுவும் வேணும், இல்லை நான் வந்து ஏக்கரேஜ் கணக்கில் வாங்கும்போது வந்து எனக்கு செலவு அதிகமாகுது, வெளியில் வாங்குறது கொஞ்சம் ரே ரேட்டும் வந்து கம்மியாக உள்ளதா, எனக்கு ரிசல்ட் நல்லா இருக்கிற மாதிரி களைக்கொல்லிகள் வேணும், அது செட்டாக வேணும் அப்படின்னா நம்ம vivasaya pokkisham டாட் காம் இருக்குது. டபிள்யூ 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 டாட் vivasaya pokkisham டாட் காம். நீங்கள் அதில் போயும் நெல்லுக்கு உண்டான நேரடி நெல் விதைப்புக்கான மருந்துனே தனியாக போட்டிருப்போம். அதை நீங்கள் போய் டைரெக்டாக போய் ஆர்டர் பண்ணி வாங்கிடலாம். சரி விவசாயிகளே, நன்றி. வாழ்க தமிழ்.